திண்டுக்கல் மாவட்டத்தில் 248 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக வேடசந்தூரில் 84.60 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. கடந்த சில தினங்களாக தமிழகத்தில் கோடை மழை பெய்து வருகிறது. இதற்கிடையே வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை மற்றும் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதே நேரம் குமரிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பெய்தது. அந்த வகையில் 22/5/2024 காலை 8 மணி முதல் 23/5/2024 காலை 8 மணி வரை மழைப்பொழிவின் விவரம். திண்டுக்கல்லில் 15 மில்லிமீட்டர் மழையும், கொடைக்கானல் ரோஸ் கார்டனில் 26.07 மில்லிமீட்டர் மழையும், பழனியில் 1 மில்லிமீட்டர் மழையும், சத்திரப்பட்டியில் 34.20 மில்லிமீட்டர் மழையும், நத்தத்தில் 3.5 மில்லிமீட்டர் மழையும், நிலக்கோட்டையில் 2.4 மில்லிமீட்டர் மழையும், வேடச்சந்தூரில் 84.60 மில்லிமீட்டர் மழையும், புகையிலை ஆராய்ச்சி நிலையத்தில் 84.60 மில்லிமீட்டர் மழையும், காமாட்சிபுரத்தில் 19.40 மில்லிமீட்டர் மழையும், கொடைக்கானல் பிரையண்ட் பார்க்கில் பகுதியில் 12.60 மில்லிமீட்டர் மழையும் ஆக மொத்தம் மாவட்டத்தில் 248 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக வேடசந்தூரில் 84.60 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது என வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.